இப்பவும் பெருமாளுக்கு பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கிறதே. வைகாசி மாசம் தான் அந்த பெருமாளுக்கு பிரம்மோற்சவம். காஞ்சி வரதற்கு அப்ப பிரம்மோற்சவம். ஒரே வெயில் கொளுத்தும். என்ன வெயில் இருக்குன்னு தெரியுமா? வைகாசி மாசம் வெயில் சும்மா இருக்குமா? காஞ்சிபுரத்திலே வெயில் அதிகம். ஒவ்வொரு நாளும் கார்த்தாலையும் ராத்திரியும் எத்தனை தூரம் போறார் தெரியுமோ? விஷ்ணு காஞ்சியிலேருந்து அங்க போனோம், பெரிய காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு திரும்பி வருவார். மூன்றரை மைல் போக, மூன்றரை மைல் வர, ஒரு வேளைக்கு ஏழு மைல். கார்த்தால ஏழு மைல், சாயங்காலம் ஏழு மைல். அசரமாட்டார் பெருமாள். என்ன மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எழுந்துருவார். அதனாலதான் நெருப்பு பட்டு இருக்கிற பெருமாள் தியாகராஜன். அதுக்கு தான் சொன்னேன். எதுக்காகவே இந்த சம்பிரதாயத்தை ரட்சித்து கொடுத்தவே அனைத்து தியாகங்களும் செய்த பெருமாள்.
அரங்கா அகிலமே தொழுப்பிழையர் ரூபத்தில் ஒளிய காலிருள் விலகும் காலத்தில் அருளை கார்குழல் பொழியும் ஞானத்தின் பொருளே.